Hi, I'm Missus Mala Subramaniam from Madurai. அதாவது நம்பிக்கை தான் வாழ்க்கைப்பா. நம்ம நன்னா எந்த தெய்வத்தை வேணுண்டாலுமே சரி, இஷ்ட தெய்வமானாலும் சரி, குலதெய்வமானாலும் சரி, நம்பி வேணுண்டா நல்லது மட்டும்தான் நடக்கும். என்னோடய வீடியோஸ் நிறைய பேர் தயவு பண்ணி பார்த்தேன்னா லைக் போடுங்கோ. அண்டு கமெண்ட், ஏதாவது கமெண்ட் வந்து நான் ஃபோன் நம்பரே கொடுத்துட்றேன், எல்லோரும் ஃபோனில் பேசுகிறா. உங்கள் ஃப்ரெண்ட் சர்க்கிள், உங்கள் ரிலேஷன்ஸுக்கு எல்லாருக்குமே முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. நல்ல காரியங்கள் எல்லாருக்கும் போய் சேரணும், ரீச் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆசை. சரியா? அதாவது ஒரு வாட்டி ஒரு பெரிய ஒரு பணக்காரர் வச்சுக்கோங்களேன், பிஸ்னஸ் மேன். அவர் வந்துட்டு ஊர் ஊராக போவார், எல்லா ஊருக்கும் போய் பிஸ்னஸ் பேசிட்டு அதை டீலிங்லாம் முடிச்சுட்டு வருவார். ஒரு வாட்டி ஒரு ஊருக்கு போயிருந்த பொழுது ஒரு நாளைக்கு ராத்திரி ஹோட்டலில் தங்கிட்டு அப்படியே கார்த்தால காஞ்சிபுரம் போய் மகாபெரிவாளை தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம ஆற்றுக்கு கிளம்பி போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிளானில் இருக்கார் அவர். அப்போ வந்துட்டு ஹோட்டலில் ரூமில் தங்கின்னு இருக்கும்போது சடனாக அவருக்கு நெஞ்சு வலி வந்து விடுறது. என்ன பண்ணுறதுன்னு சொல்ல தெரில. அந்த மாதிரி மாத்திரை கீத்திரெல்லாம் கையில் ஒன்றுமே வச்சுக்கலையே அவர். அந்த ஹோட்டல்லேருந்து கீழே வந்து இல்லை ஃபோன் பண்ணி இல்லை சொல்லி இன்னொருத்தர அந்த அளவுக்கு அவரால் முடியவே இல்லை. தவியாக தவிக்கிறார். அது because of அந்த நெஞ்சு வலி அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ஜஸ்ட் லைக் that சொல்ல முடியாது, புள்ள வலி சொல்ல முடியாதுன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி நெஞ்சு வலி அப்படிங்கிறது வெரி இது. அந்த நேரத்தை நம்மளால் ஒன்றுமே தோணாது. அந்த பெயின்லேயும் அந்த இதுலேயும் நமக்கு என்ன பண்ணுறோங்கிறதே தெரி செய்வதறியாதுன்னு சொல்கிற பற்றியால அந்த மாதிரி ஆகும். ஸோ அப்போ வந்துட்டு அவர் தவியாக தவிச்சிட்டு, நான் உன்னை நாளைக்கு உங்களை வந்து பார்க்கலான்னு நினச்சேனே பெரியவா, அதுக்குள்ளேயும் என்னை நீங்கள் அழிச்சுட்டு போடுறக்கே, நான் உங்களை பார்த்ததுக்கப்புறம் நாளைக்கு கூட போனால் நான் சந்த சந்தோஷப்பட்டுப்பேனே, என்னை இப்போவே பார்க்குறதுக்கு முன்னாடி அழிச்சுன்றாதீங்கோ அப்படின்னு கடகடன் முள்ள எடுத்து டக்குன்னு அவருடைய பைக்குள்ளேருந்து ஒரு இதை மட்டும் எடுத்து நெஞ்சில் வச்சுட்டு, உங்களை பார்த்த சந்தோஷத்துலேயே நான் போனாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லி நெஞ்சில் வச்சுக்கிட்டு அப்படியே படுத்துக்கிறார். ஆனாக்க என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு ஒன்றுமே தெரியலை. கரெக்டாக காத்தால முழிச்சுக்கிறார். அந்த நெஞ்சு வலி வந்த ஃபீலிங்கோ இல்லை என்னமாவது ஒன்றுமே அவருக்கு தெரியலை. உடனே பக்கத்தில் இருந்த ஒரு நெக்ஸ்ட் டே மார்னிங் பக்கத்தில் இருந்த ஹாஸ்பிட்டலுக்கு போகிறார். அங்கே போன உடனே அவன் வந்து பார்த்துட்டு, நேற்று நைட்டு இந்த மாதிரி செஸ்ட் பெயின் வந்தது எனக்கு அப்படின்னு சொன்னோடனே, இந்த மாதிரி பெயின் வந்த மாதிரி ஒரு எந்த சிம்டமுமே உங்களுக்கு டெஸ்ட்டில் இல்லையே, எல்லா டெஸ்ட்டும் நார்மலாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டாக்டர்ஸ் சொல்கிறாங்களாம். ஸோ அவருக்கு வந்து இந்த அளவுக்கு பெயின் இருந்ததுன்னா கண்டிப்பாக ஏதாவது சேஞ்சஸ் இருக்கும், பட் என்னன்னு தெரில, உங்களுக்கு எந்த சேஞ்சஸுமே இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸே சொல்கிறா. அப்போ வந்துட்டு இதான் மிராக்கள் இல்லையா? தெய்வத்துடைய சக்தி எந்த நேரத்தில் நமக்கு உதவுறதுன்னு பாருங்களேன். வேறு வழியே இல்லை, எனக்கு நீ தான் கதி, நீ இல்லாட்டி நான் போயிடுவேன் அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்துடுறோம் மித்தேலா. அப்போ ஆட்டோமேட்டிக்காக கண்டிப்பான முறையில் அவர் வந்துட்டு நம்மளை வந்துட்டு கை கொடுத்து நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கை ஹண்ட்ரட் பர்சன்ட் எனக்கு இருக்குது, உங்கள் எல்லாருக்குமே இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்கப்புறமா அவர் காலில் போய் விழுந்து கதறாராம்.
ரொம்ப பயந்து போயிட்டியா, உடம்பு இப்போ தேவலையா அப்படின்னு அவர் கேட்டாராம். கேட்டோன்னா அவரால் அடுத்த வார்த்தை சொல்ல முடியல, பதில் சொல்லவே முடியல. அப்படியே உடம்பு வந்து வார்த்தையெல்லாம் தழுதழுக்கிறது, அப்படியே கதறு கதறன்னு கதறார் அவர். ஏன்னா அப்பேற்பட்ட ஒரு இதிலிருந்து வெளியில் வந்திருக்கார் இல்லையா அவர். சாமானிய விஷயமா அதெல்லாம் நமக்கு உயிர் போக போகிறது அப்படிங்கிற ஒரு இது வந்துட்டு வாயில் சொல்ல முடியாத காரியம் அது. ஏன்னா அதே மாதிரி தான் எனக்கு இப்போது ப பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி ரொம்ப ஒரு மாதிரி ஆச்சு. இந்த ஹார்ட் பீட் பெயின் இல்லை எனக்கு, பட் அந்த ஹார்ட் பீட் வேகமாக அடிக்கும் பார்த்தால அந்த மாதிரி ஹார்ட் பீட் இன்க்ரீஸ் ஆகிடுது, ரொம்ப ஃபாஸ்ட்டாக அடிக்க ஆரம்பிச்சிடுது. அந்த அடிக்கிற ஃபீல் எனக்கு காதில் கேட்கும், அந்த மாதிரி வேகமாக அடிக்கிறது அவ்வளோ ஒரு இதுவாக இருந்தது. நான் அப்போது இந்த கதையை தான் எண்ணிக்கிட்டேன், அவளுக்கு அருள் புரிஞ்சேப்பா நான் என்ன பண்ணினேன். அது இது வந்தது மார்கழி மாதம் தான். சப்போஸ் என்ன ஸோ மார்கழி மாதம் போனால் சொர்க்கம்பா, நீ நேராக சொர்க்கத்துக்கு அழைச்சிக்க போறியா, என் குழந்தைய மட்டும் நான் பார்க்கலையேங்கிற ஏக்கம் எனக்கு இருக்குது அப்படின்னு உண்மையாகவே அவருடைய ஃபோட்டோ, சின்ன ஃபோட்டோ ஒன்று இருந்து அதை எடுத்து நெஞ்சில் வச்சுருந்தேன், படுத்துட்டு இருந்தேன். பட் என்னால் முடியலை, பேர் பண்ண முடியலை. அதுக்கப்புறம் அண்ணா எனக்கு என்னமோ பண்ணுறது, என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போயிடுங்கன்னு சொல்லி எங்கள் ஆத்துக்கார்ட்ட சொல்லி அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போய் ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். நெக்ஸ்ட் டே வந்துட்டு எல்லாமே நார்மல், ஒன்றுமே இல்லை, நீங்கள் ஆற்றுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டார். அதுக்கப்புறமா நான் கிளம்பி வந்தேன். Because of அங்கே நடந்தது, எப்போவோ இது நடந்தது, எல்லாரும் சொல்லி நான் கேள்விப்பட்டது தான். பட் எனக்கு இதே மாதிரி விஷயம் நடந்தது. எல்லாரும் என்ன சொன்னானாக்கா, இது ரொம்ப பெரிய விஷயமெல்லாம், சப்போஸ் இன்னும் கொஞ்சம் லேட்டாக வந்திருந்தாலும் என்ன வேணால் ஆயிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னான். ஸோ அந்த அளவுக்கு தெய்வம் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளை காப்பாற்றி கொண்டு வரும் அப்படிங்கிற நீங்கள் நம்பிக்கையோடு மட்டும் நீங்கள் இருங்கோளேன். நான் என்ன எண்ணிக்கின்றேன்னா, அவரை காப்பாற்றினேன் அந்த மாதிரி நான் அதே மாதிரி தான் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்ன நீ காப்பாற்றிக்கிறதும் அழிச்சுன்னு போகிறதும் உன் கையில் தான் இருக்குது. இது மட்டும்தான் எனக்கு என்னை காப்பாற்றிடுன்னு கூட நான் வேண்டிக்கல. உனக்கு எது இஷ்டமோ அதை பண்ணு, அதுதான் நான் வேண்டிட்டேன். அவருக்கு என்ன இஷ்டம்னா, என் வாயிலேயே என் வாயால் வந்து வேணா என்னை அழிச்சுன்னு போயிடுங்கப்பா, எனக்கு முடியலைன்னு சொல்லி நானே அவர்கிட்ட, அப்படி இல்லை சத்தம் இல்லாமல் நான் படுத்துட்டு இருந்தேன்னா மேபி என்ன ஆயிருக்கலாம்னு எனக்கு தெரியாது இல்லையா? ஸோ தெய்வம் வந்துட்டு நான் உனக்கு இருக்கேன் அப்படிங்கிறத காமிக்கிறது. ஏன்னா அப்படி அந்த மாதிரி ஒரு மிராக்கள் வந்துட்டு என் வாழ்க்கையில் இப்போ போன மாதம் நடந்தது அப்படிங்கிறத நினைக்கும் பொழுது எனக்கு சந்தோஷத்துக்கு சத்தியமாக சொல்கிறேன் ஒரு இதுவே கிடையாது. ஏன்னா நீ இன்னும் கொஞ்ச நாளைக்கு இருடி மாலா, நீ இன்னும் கொஞ்சம் நல்லது பண்ணு எல்லாருக்கும், இன்னும் நீ நல்ல வாக்கெல்லாம் சொல்லு, எல்லாருக்காகவும் நீ வேண்டிக்கோ அப்படின்னு அவர் வந்துட்டு என்னுடைய ஆயுளை நீட்டி வைத்திருக்கிறார். அதுதான் நான் என்னைக்குன்னு இருக்கேன். ஸோ எல்லாரும் நீங்கள் நம்பி ஹண்ட்ரட் பர்சன்ட் வேண்டின்றேனாக்கா உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், கெடுதல் நடக்கவே நடக்காது. ஹரஹர சங்கர.